நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா பந்தலில் எட்டி எட்டி என்னமோ அறுவடை பண்ணுறானேன்னு யோசிக்கிறீங்களா? பறிக்கிறது பாவக்காவோ அவரைக்காவோ இல்லைங்க, தக்காளி. தக்காளியில் இப்படி பந்தல் நிறைஞ்சி ஒரு அறுவடை இப்போ தான் பண்ணுறேன். இது கொடி தக்காளி, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சாதாரண தக்காளி ரகம்தான். ஆனால் இப்படி ஒரு ஆறடி பந்தலில் படர்ந்து காய்ச்சி கொட்டுறதை முத முதல்ல நான் பார்க்குறேன். இந்த தக்காளி பற்றி சேனலில் ஒரு ஷார்ட்ஸும் ஏற்கனவே கொடுத்துருந்தேன். அப்புறம் விளைச்சலெல்லாம் பார்த்ததுமே தனி ஒரு வீடியோவை கொடுத்துடலான்னு ஒரு ஆசை வந்தது. ஒரு சில அறுவடைகளோட கொடி தக்காளி பற்றின ஒரு வீடியோ இது. இந்த சீசனுக்கு தோட்டத்தில் ரொம்பவே எதிர்பார்த்த ஆரம்பித்ததில் நிறையா சொதப்பிச்சு. ஆனால் சும்மா வச்சு விட்டது எல்லாமே சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுத்து அசத்திச்சு. முக்கியமாக தக்காளி ரகங்கள் எல்லாமே ரொம்பவே கலக்கலாக வந்து இன்னுமே விளைச்சலை கொடுத்துட்ருக்கு. லைபீரியா தக்காளி பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இப்போ இந்த கொடி தக்காளி கூடவே காஷி டொமேட்டோ கூட மிரட்டலான ஒரு விளைச்சலை கொடுத்துட்ருக்கு. முடிஞ்சால் காஷி தக்காளி பற்றியும் ஒரு சில அறுவடைகளோட பிறகு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த கொடி தக்காளி ஆடிப்பட்டத்தில் ஆரம்பித்து இப்போ தைப்பட்டத்தில் அறுவடை எடுத்துகிட்ருக்கேன். ஆகஸ்ட்டில் ஆடிப்பட்டத்தில் நிறைய தக்காளி நாற்றுகள் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த கொடி தக்காளி விதை கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கின விதைகள். கொடி தக்காளினா தண்டு உறுதி இல்லாமல் வரும், ஒரு நாலஞ்சு அடி உயரமாக வரும், கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து கட்டிவிட வேண்டிய வரும். தக்காளி கொஞ்சம் சின்னதாக காய்க்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச கொடி தக்காளி. ஆனால் இப்படி ஒரு பத்து பன்னெண்டு அடிக்கு வளர்ந்துக்கிட்டே போகும். கல்கால் பந்தல் நிறைஞ்சி கொத்து கொத்தாக காய்க்கும். தக்காளி ஓரளவுக்கு பெருசாகவே காய்க்குங்கிறது இந்த சீசனில் தான் பார்க்குறேன். அப்படியே அதோட விளைச்சலை கேமராவில் அள்ளி ஒரு வீடியோ பதிவு பண்ணிடலாம் தான் இந்த வீடியோ. ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும்போது தக்காளியை விட கத்திரியில் தான் அதிகமான ரகங்கள் ஆரம்பிச்சிருந்தேன். தக்காளி எல்லாமே ரகரகமாக வாங்கி வச்சுருக்கோமேனு நாற்று ரெடி பண்ணி வச்சு விட்டதோட சரி, பெருசாக வீடியோ பண்ணணுங்கிற திட்டமெல்லாம் கிடையாது. அப்படி ஆரம்பித்ததில் இந்த கொடி தக்காளியும் ஒன்று. ஒரு மூணு ட்ரேயில் நாட்டு தக்காளி, காஷி தக்காளி, கொடி தக்காளி, ஆஸ்திரேலியா வெரைட்டின்னு ஆரம்பிச்சிருந்தேன். நாற்றுகள் எல்லாமே வளர்ச்சியே இல்லாமல் சரியாகவே வரல. கொடி தக்காளியும் அப்படி தான் இருந்துச்சு. சரி தோட்டத்தில் எடுத்து வச்சா தேறி வந்துடும்னு ஒரு நம்பிக்கையில் வச்சு விட்டேன். கொடி தக்காளியில் ஒரு பத்து நாற்றுகள் கல்கால் பந்தலில் ரெடி பண்ணியிருந்தேன், மேட்டுப்பாத்தியில் வச்சு விட்டேன். ஆடிப்பட்டத்தில் ஆரம்பித்தா என்ன செடி வச்சாலும் பிடிச்சி வந்துடும். நாற்றுகள் வைக்கும்போது சுமாராக இருந்தாலும் தேறி அருமையாக வர ஆரம்பிச்சுது. கொடி தக்காளி பற்றி பெருசாக வீடியோலாம் பிளான் பண்ணலங்கிறதுனால ஆரம்பத்தில் வளைச்சி வளைச்சி வீடியோலாம் எடுக்கலை. செடி வளர்ந்து சப்போர்ட்டே இல்லாமல் தரையில் தான் கிடந்துச்சு. அப்புறம் தான் எடுத்து சணல் வச்சு பந்தலில் கட்டி சப்போர்ட் பண்ணி நிறுத்தி விட்டேன். அப்புறம் தொடர் மழை ஆரம்பிச்சது. ஒரு பராமரிப்பே இல்லாமல் தான் கொடி தக்காளி கிடந்துச்சு. பொதுவாக தக்காளி ஒரு மூணு மாதத்துலேயே நல்லா விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் கொடி தக்காளி நவம்பர்லலாம் பெருசாக காய்க்காமல் சும்மா தான் நின்றுட்டு இருந்தது. நானும் அந்த லைனில் ட்ரிப் இரிகேஷனை க்ளோஸ் பண்ணாமல் சரி வச்சு விட்டதுக்காக நின்றுட்டு போகுதுன்னு தண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஜனவரி வாக்கில் தான் பந்தலை பிடிச்சி நல்லா படர ஆரம்பிச்சுது. ஏய் நானும் இருக்கேன்ப்பா, என்னையும் கொஞ்சம் கவர் பண்ணுங்கிற மாதிரி நிறையா பூ விட்டு பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சுது.
Kodi Thakkali சிறப்பு என்னென்னா கொத்து கொத்தாக பிஞ்சுகள் பிடிக்கும். பார்க்குறதுக்கு செரி டொமேட்டோ மாதிரி லைனாக பிஞ்சுகள் இருக்கும். ஆனால் செரி டொமேட்டோ ரகம் வேறு, கொடி தக்காளி வேறு. செரி டொமேட்டோ ரொம்ப குட்டி குட்டியாக கருப்பு திராட்சை சைஸில் தான் காய்க்கும். செரி டொமேட்டோவை பெருசாக சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. ஏதாட்டும் சாலட் மாதிரி செய்யும்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை சும்மாவே சாப்பிட்லாம். Kodi Thakkali சைஸ் ஒரு பெரிய ப்ளம்ஸ் பழம் சைஸில் வரும். புளிப்பு சுவை நாட்டு தக்காளி அளவுக்கு இருக்கும். சாதாரணமாக சமையலில் எல்லா குழம்புலையுமே நாட்டு தக்காளிக்கு பதிலாக பயன்படுத்திக்கிடலாம். கொடி தக்காளி பராமரிப்பே இல்லைனாலும் காய்ச்சி கொட்டுற ஒரு ரகம். நான் வச்சு விட்டதோட சரி, நேரே அறுவடை தான். நம்ம தோட்டத்தில் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல்னு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வர்ற ஒரு செடி தக்காளி தான். கொடி தக்காளியும் பட்டாட்டமாக வந்து பந்தலை பிடிச்சி நாலா பக்கமும் படர ஆரம்பிச்சுது. நான் ஏதோ கல்கால் பந்தலில் வச்சு விட்டதால் பந்தலை பிடிச்சிட்டுன்னு நினச்சேன். ஆனால் கொடி பாகல் புடலை மாதிரியே படர ஆரம்பிச்சுது. அடே தக்காளிக்கு பந்தலில் என்னடா வேலை, கொஞ்சம் ஓவராக தான்டா போகிறீங்கன்னு மற்ற கொடியெலாம் நினச்சிருக்கோம். ஏ தள்ளு தள்ளு அப்படின்னு தக்காளி பந்தல் ஏரியா பிடிச்சி ஏர் பொட்டேட்டோவெல்லாம் கீழே தள்ளி விட்டு படர ஆரம்பிச்சுது. இந்த கிளையெல்லாம் கீழே தரையிலேருந்து பார்த்தா மொத்தமாக ஒரு பத்தடி இருக்கும். பத்து அடியை நேரே நிறுத்தி பார்த்தா இது ஒரு பிரம்மாண்டமான தக்காளி கொடி தான். இன்னுமே இது படர்ந்து போயிட்டே தான் இருக்குது, அதில் பிஞ்சு விட்டுகிட்டே தான் இருக்குது. பந்தல் மேலேருந்து பார்த்தா அவரைக்கொடி மாதிரி படர்ந்து கணுவுக்கு கனவு தக்காளி நிறைஞ்சு கிடக்குது. ஆஹா, ஒரு வீடியோக்கு அருமையான ஒரு கண்டென்ட் தேறிட்டு போலே அப்படின்னு ரொம்ப லேட்டாக தான் நான் வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நம்ம தோட்டத்தில் மயில் பிரச்சனை பற்றி நிறையவே புலம்பியிருக்கிறேன். அங்கேயே தான் ஒரு கூட்டம் குடியிருக்குது. வைக்கிற ஒரு செடியும் விட்டு வைக்கிறது இல்லை. காஷி தக்காளிலாம் ஜாக்பாட் அறுவடை மாதிரி அவ்வளோ மிரட்டலாக காய்க்குது. ஆனால் ஒன்று விடாமல் காலி பண்ணிடுதுங்க. ஆனால் இந்த கொடி தக்காளி மட்டும் பந்தலை பிடிச்சி மேலே கொத்து கொத்தாக காய்க்குது. மயில் கீழே நின்று பார்த்து கொட்டாய் விட்டுட்டு தோட்டத்துக்காரர் சதி பண்ணிட்டாரு, தக்காளியை எட்டாத உயரத்துக்கு ஏற்றி விட்டுட்டாருன்னு புலம்பிட்டே போயிடுது. ஊரில் கோழி வளர்க்கும்போது கீரி புல்லை வந்து கோழியெல்லாம் கடித்து கொன்று போட்டுரும். அப்புறம் அதோட தொல்லை தாங்க முடியாமல் கோழியை புளிய மரத்தில் ஏற்றி விட்டுருவோம். சாயங்காலம் மேய்ஞ்சிட்டு வந்ததும் ஒரு கம்பை புளிய மரத்தில் ஏறுறதுக்கு வசதியாக வச்சு விட்டால் கோழியெல்லாம் ராத்திரி புளிய மரத்தில் அடைஞ்சிக்கும். கீரி புல்லை வந்து கோழி கூட்டில் பார்த்துட்டு ஏமாந்து போயிடும். அதே மாதிரி மயில் தொல்லை இல்லாமல் அந்த கொடி தக்காளி சூப்பராக இப்போ பந்தலில் விளைச்சல் கொடுத்துட்ருக்கு. திட்டமிடாமல் எந்த பராமரிப்பும் இல்லாமல் கிடச்சிருக்க ஒரு விளைச்சல். வச்சு விட்டு ஒரு அஞ்சு மாதம் கழித்து Thakkali aruvadi பண்ணுறேன். இப்படி நின்றுக்கிட்டே எட்டி எட்டி தக்காளியை பறிக்கிறதும் ஒரு சந்தோஷம்தான். கொத்து கொத்தாக காய்க்கிறதுனால ஒவ்வொரு அறுவடையிலையுமே நமக்கு கூட நிறைய தக்காளி கிடச்சிருது.
Kodi Thakkali பற்றி தொகுத்து சொல்லணும்னா இந்த ரகம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ரகம் தான். இது ஒரு பாரம்பரிய தக்காளி ரகம் தான், ஹைப்ரிட் கிடையாது. செரி டொமேட்டோ வேறு, கொடி தக்காளி வேறு. கொடி தக்காளி சாதா நாட்டு தக்காளி மாதிரியே பெருசாக பராமரிப்பு தேவைப்படாத ஒரு ரகம். ரெகுலராக சமையல் தேவைக்குன்னு வளர்த்துக்கிடலாம். நல்ல ஒரு பந்தல் அமைப்பு இருந்தால் திராட்சை கொத்து மாதிரி படர விட்டு அறுவடை அள்ளலாம். திட்டமிட்டு ஆரம்பித்து சொதப்புறது தோட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இப்படி திட்டமிடாமலே விளைச்சல் அள்ளி கொடுக்குறதும் நடக்கும். அப்படி ஒரு அறுவடை வீடியோ தான் இது. இனி நிரந்தரமாக பந்தல் காய்கறிகளில் இந்த தக்காளியும் சேர்த்துக்கிட வேண்டியதான். இந்த கொடி தக்காளி விதையும் சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் பேருக்கு தான் கொடுக்க முடியும். கூகுள் ஃபார்ம் போட்டால் நிறைய நண்பர்கள் என்ட்ரி போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு வாரத்துக்கு முந்தைய ஒரு அடி நீட்ட மிளகா, கோகா கட்டிங், கரிபதனை விதைகளெல்லாம் ரெடி பண்ணி கூகுள் ஃபார்ம் போட்டதுக்கு ஒரு ஆயிரம் நண்பர்கள் என்ட்ரி போட்டாங்க. என்னால் ஒரு நூறு நண்பர்களுக்கு தான் இது வரைக்கும் கோகா கட்டிங் விதைகளெல்லாம் அனுப்ப முடிஞ்சிருக்கு. இப்போ கோகா கட்டிங் ஒரு அடி நீட்ட மிளகா முடிஞ்சிட்டு மற்ற விதைகள் தான் இருக்குது. இப்போ இந்த கொடி தக்காளி, காஷி தக்காளி விதைகளெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கிழங்கு ரகங்கள்லாம் ரெடி ஆனதும் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூறு நண்பர்களுக்காவது இந்த விதைகளை கொண்டு சேர்க்க பார்க்குறேன். அவ்வளோதாங்க. தக்காளியில் நூறு வகைகள் பேசினாலும் ஒரு சில ரகங்கள் தான் சிறப்பாக இருக்கும். முந்தி நம்ம பார்த்தா லைபீரியா தக்காளி, இப்போ இந்த கொடி தக்காளி எல்லாமே இந்த சீசனில் கனவு தோட்டத்தில் தானாக அமைஞ்சு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அதை கேமராவில் அள்ளி ஒரு வீடியோ தொகுப்பாக கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.